வழக்கமா நம்ம சாப்பிடுற இட்லி தோசை பூரி பொங்கல் வடை நார்மலா சப்பாத்தி எல்லாம் விட்டுட்டு இப்போ நம்ம இந்த வீடியோ ஒரு உணவு பார்க்கணும் இந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவும் இந்த மூலிகத்துவம் வாய்ந்த உணவுகள் தான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கு அவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அவுள் வந்து கெட்டி அவுள்னு சொல்லுவாங்க இப்போ ஆர்கானிக் ஷாப்லே நிறைய கெட்டி அவள் கிடைக்கிது அந்த அவளை வாங்கிட்டு அரைமுடி தேங்காய் எடுத்து அந்த தேங்காயை சுடுதண்ணி வச்சு தேங்காய்பால் எடுத்து இது ஒரு அரை மணி நேரம் இந்த அவுள் ஊட்டி ஊற வச்சு நம்ம ஒரு நாலஞ்சு பேர் சம்பளத்தை பசை எடுத்து அதோட சேர்த்து ஊற வச்சிருப்போம் அருமையா ஒரு சூப்பர் சாப்பாடு காலை உணவு ரெடியாயிருக்கும் சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் செவ்வாய பழம் உணவு உலர் பழங்கள் நீங்க சேர்த்துக்கலாம் அதே மாதிரி ஊற வச்சு முளைக்கட்டு இரவு உணவு வாசிப்பயிர்ப்பு இல்லாதவர்கள் என்ன மாதிரி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி இரவு உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம் இன்னைக்கு நம்ம எல்லாரும் எப்படி சாப்பிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை உணவு பெரும்பாலும் இட்லி தோசை அதிகபட்சமாக இது ரெண்டு இருக்கும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உப்புமா பொங்கல் சப்பாத்தி பூரி இந்த மாதிரி தான் சாப்பிட்றோம் சிலர் வீட்டில் வந்து வடையோடு சேர்த்து சாப்பிடுவாங்க இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்றப்ப நம்ம உடம்பு வந்து ரெண்டு நிலைமையில தாங்க இருக்கும் எப்போயுமே ஒன்று வந்து அமிலத்தன்மை இன்னொன்று வந்து காரத்தன்மை அசிடிக் அல்கலைன் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ மேலே சொன்ன சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிட்டு வர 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 என்ன ஆகும்னா நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காகவே அசிடிக்காக போயிடும் அசிடிக்காக போனால் என்னாகும் அப்படின்னா நம்ம உடம்புல வாதம் ஜாஸ்தியாகும் பித்தமும் ஜாஸ்தியாகும் இந்தமாரி நிறைய பிரச்சனைகள் வரும் உடம்புல வந்து சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அசடிக்காக வரதுனால தான் உடம்பில் வியாதிகள் பெருக்கம் ஜாஸ்தியாகும் அதனால் காலை உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அற்புதமாக ஈஸியாக செரிமானமாகக்கூடிய இயற்கையான உணவாக காலையில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஒரு பத்தே பத்து கொண்ட கடலை அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்ச வேர்க்கடலை கொஞ்சமாக இதெல்லாம் வந்து இது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்டிங்கனாலே போதுங்க காலை உணவு